காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி செம்மொழி நாளையொட்டி நடைபெற்ற கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு காசோலை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியம் மொளச்சூர் அரசு தொடக்கப் பள்ளியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பள்ளிகளுக்கு சமூக பங்களிப்பு நிதியின் கீழ் தனியார் நிறுவனத்தினர் ரூபாய் எழுபத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான மேசைகள் மற்றும் நாற்காலிகள் வழங்கும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்து, தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட பள்ளிகளுக்கு சமூக பங்களிப்பு நிதியின் கீழ் தனியார் நிறுவனத்தினர் வழங்கிய ரூபாய் எழுபத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான மேசைகள் மற்றும் நாற்காலிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மாணவ மாணவியர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் மேவளூர்குப்பத்தில் ரெண்டு லட்சத்தி ஓராவது ஏக்கர் திருக்கோயில் நில அளவீடு செய்யும் பணியினை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் மற்றும் பி கே சேகர்பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் புத்தாக்க மையத்தில் சிப்காட் நிறுவனம் அதன் திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றத்துடன் இணைந்து திறன் மேம்பாட்டிற்கான ஆற்றலை கண்டறியும் கூட்டம் சிப்காட் மேலாண்மை இயக்குனர் செந்தில்ராஜ் தலைமையில் தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் துணைத் தலைவர் எம் விஜயகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் கோவிந்தவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள வகுப்பறை கட்டிடப் பணிகளை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய நூற்றி எட்டு ஊர்தி மற்றும் தாய் சேய் நல ஊர்தி ஓட்டுநர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் பாராட்டி பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் வட்டம்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்வாழ்வு மைய கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் சமூக பங்களிப்பு நிதியில் இருந்து தொண்டு நிறுவனத்தின் மூலமாக இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தையல் இயந்திரங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் அருகே ஏனாத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா பல்கலைக்கழகத்தில் மகா பெரியவர் சுவாமிகளின் ஐஏஎஸ் பயிற்சி மையத்தினை சென்னை ஐஐடி இயக்குனர் வி காமகோடி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பிளஸ் டூ மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டு கருத்தரங்கையும் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரையின்படி மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண அரசு இயந்திரம் களத்திற்கு வரும் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தினை அறிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் வாரணவாசி கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு ஊராட்சியில் ராமாஞ்சிபுரம் குளம் முதல் தாழம்பட்டு மதகு வரை ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் கால்வாய் மேம்படுத்தும் பணியினையும் ஆய்வு மேற்கொண்டு தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் ரூபாய் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பிளாஸ்டிக் அரவை இயந்திரம் மையத்தையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் ரூபாய் நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் பழங்குடியினர் குடியிருப்புகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வாலாஜாபாத் அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டார். வாலாஜாபாத் வேளாண் விரிவாக்க மையத்தில் உள்ள வேளாண் இடுபொருட்களை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வாலாஜாபாத் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வரும் இ சேவை மையத்தையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்பு முத்தியால்பேட்டை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் மூலம் வில்லிவலம் ஊராட்சியில் வேளாண் உட்கட்டமைப்பு நிதியில் ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வானவில் அரங்கத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்து திருப்புலிவனம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் மூலம் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் நடவு இயந்திரம் மற்றும் முத்தியால்பேட்டை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் மூலம் கடன் உதவிக்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார்.